வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. ஒரு கட்டு ஒயர் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து ஒரு சின்ன லஞ்ச் பாஸ்கெட் போடலாம் பாருங்கள். 5 அடியில் 17 ஒயர் எடுத்துக்கிட்டேன். ரன்னிங் ஒயர் வச்சு ஒரு 4-5 அங்குலம் சைடில் ஒயர் குறைச்சி விட்டுட்டு அந்த பக்கமும் அதேமாரி குறைச்சி விட்டுட்டு 17 பூவையும் ஜாயின் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து 7 வருஷ போட்டது. 7 லைன் நடு லைன் விட்டு இந்த பக்கம் ஒரு 3 லைனு, அந்த பக்கம் ஒரு 3 லைன் போட்டுட்டு லாஸ்ட்டாக ஒயரை கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதை கட் பண்ணாமல் அப்படியே சுற்றி ரன்னிங் ஒயராக வச்சு கொண்டு வந்தாச்சு. இந்த கூடையை இப்படியே வளர்த்தியாச்சு. 7வது லைன் போடும்போது கடைசியில் கொண்டு வர ஒயரை கட் பண்ணாமல் சுற்றி அப்படியே கொண்டு வந்து அப்படியே லைனை வளர்த்தி கூடையை வளர்த்தியாச்சு. இந்த ரெட் கலரில் இது போட்டதில் ஃபுல்லாக 16 லைன் அவ்வளோதான் கிடச்சிது. எல்லா ஒயரும் ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஒரு கட்டு ஒயரும் தீந்துடுச்சு. இப்போ இதுக்கு கைப்பிடி போடுறதுக்கு நமக்கு வேறு ஏதாவது வேணும், கலர் பார்க்கணுன்ட்டு ஒரு க்ரீன் எடுத்து ஒரு பூவை போட்டு விட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒரு பூ, சைடில் 2 பக்கமும் போட்டிருக்கேன். அந்த மாதிரி போட்டுட்டு க்ரீன் ஒயரு ரெட் ஒயரு சும்மா ரெண்டு ரெண்டு ஒயர் கைப்பிடி, எஸ் டைப் கைப்பிடி மாரி போட்டு உள்ளே வந்து ஒரு 3 ஒயர் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். 3 அடியில் 6 அடி 7 அடியில் 2 ஒயர் கைப்பிடியில் க்ரீனும் ரெட்டும் எடுத்துட்டு உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கோம். இந்த பக்கம் ஆரம்பித்தோம் பார்த்தீங்களா அந்த 7வது லைனு, அந்த இடத்துல வரும்போதே கொஞ்சம் அதை அந்த லைனை முடிச்சுக்கணும். கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். புதுசாக போடுறவங்களுக்கு இந்த மாதிரி போட்டால் கொஞ்சம் ஏணிப்படி முடிச்சுலாம் போட்டால் கொஞ்சம் ஒரு மாதிரி டக்குன்னு போட பிக்கப் ஆகிறதுக்கு சிரமமாக இருக்கும். இது மாதிரி போட்டால் ஈஸியாக போட்டு கொண்டு வந்துடலாம். பூ போட மட்டும் பழகிக்கிட்டால் கொண்டு வந்துடலாம். கூட பாருங்கள், நல்லா பெரிய சைஸாக இருக்குது. இதுக்கு வந்து இப்போ இதனுடைய வெயிட்டு வந்து 240 கிராம் இருக்குது. கைப்பிடிக்கு மட்டும் 40 கிராம் பக்கம் ஆயிடுச்சு. உள் ஒயர் இதெல்லாம் இதோட வெயிட் வந்து அதாவது கிட்டத்தட்ட 1.25 கட்டு இந்த கூடையினுடைய அளவுங்க. இதனுடைய full measurement டும் இதுதான். புதுசாக போடுறவங்க இதை பார்த்து போட்டு பழகிக்கிங்க. 5 அடியில் 17 ஒயரு 7 லைன் வச்சு போட்டிருக்கேன். நன்றி நண்பர்களே, thank you.